வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச யோகா தின விழாவில் உலக சாதனை படைத்த கடலூரை சேர்ந்த யோகாசன ஆசிரியர் பனிக்கட்டிகள் மீது யோகாசனம் செய்தது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி மாநிலத்தில் இதுவரை எச்எம்பிவி பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை என்று புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பெங்களூரு இடையிலான பிஆர்டிசி அல்ட்ரா டீலக்ஸ் பகல் நேர பஸ்ஸின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. புதுவையில் பெண் உட்பட நான்கு பேரிடம் ஒன்று புள்ளி இருபது லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச யோக தின விழாவில் உலக சாதனை படைத்த கடலூரை சேர்ந்த யோகாசன ஆசிரியர் பனிக்கட்டிகள் மீது யோகாசனம் செய்தது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் முப்பதாவது சர்வதேச யோகா தின விழா ஐந்தாம் தேதி தொடங்கி நாளை வரை நடைபெறவுள்ளது. புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில் ஐஸ் கட்டி மீது பல்வேறு யோகாசனங்களை செய்து உலக சாதனை படைத்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த விஜயகுமார் என்பவர் பனிக்கட்டிகள் மீது முப்பதற்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து அசத்தினார். இதனை யோகாசன விழாவில் பங்கேற்ற அனைவரும் கைதட்டி வரவேற்றனர். குறிப்பாக பத்ம மயூராசனம், பிஞ்ச மயூராசனம், உபவிஷ்ட கோணாசனம், ஹனுமனாசனம், சிரசாசனம் உள்ளிட்ட யோகாசனங்களை செய்து காட்டினார். தொடர்ந்து அவர் கூறும்போது, சிறு வயது முதல் யோகாசனம் செய்து வருகின்றேன். பதினெட்டு வயதிலிருந்து ஐஸ் கட்டி மீது யோகாசனம் செய்து வருகின்றேன். ஏற்கனவே இரண்டு மணி நேரத்தில் எழுநூற்றி ஐம்பது வகை யோகாசனம் உள்ளிட்ட பல்வேறு உலக சாதனை செய்துள்ளேன். மலேசியா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளில் யோகாசனம் செய்துள்ளேன். அங்கு வரவேற்பு அதிகம் உள்ளது என்றும், தமிழகத்தில் யோகாவிற்காக அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் யோகா ஆசிரியர்களை நியமித்து யோகா வகுப்புகளை அரசு எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
உங்க அளவுக்கு பெரிய டிஃபிகல்ட் போஸ்ட் இல்ல, ஆனா அந்த ஆசனாவுல எவ்வளவு ஒரு கிளாரிட்டி இருக்கு பாருங்க. அதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
புதுச்சேரி மாநிலத்தில் இதுவரை எச்எம்பிவி பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை என்று புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சீனாவில் மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் நோய் பரவுவது குறித்து இந்திய அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இது மற்ற சுவாச வைரஸ் போன்றது. இது குளிர்காலத்தில் பொதுவான குளிர் மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் இதுவரை எச்எம்பிவி பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை. புதுச்சேரி மாநிலத்தில் நிலவும் ஜலதோஷம் போன்ற சுவாச நோய் தொற்றுகளின் தரவுகளை ஆய்வு செய்துள்ளது. முந்தைய ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையில் உள்ளது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை. மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் சுய மருந்து எடுக்க வேண்டாம். தற்போது எச்எம்பிவி பரவுவது குறித்து அச்சப்பட தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பெங்களூரு இடையிலான பிஆர்டிசி அல்ட்ரா டீலக்ஸ் பகல் நேர பஸ்ஸின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பெங்களூரு இடையே காலை பத்து பதினைந்து மணி மற்றும் இரவு பதினோரு மணிக்கும், பெங்களூருவிலிருந்து புதுச்சேரிக்கு பகல் பன்னிரண்டு முப்பது மற்றும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கும் பிஆர்டிசி அல்ட்ரா டீலக்ஸ் பஸ்கள் இயக்கப்படுகிறது. பஸ் கட்டணம் ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஐந்து. கர்நாடக அரசு போக்குவரத்து கழக பஸ்களில் பகல் நேர பஸ்களுக்கு குறைந்த கட்டணமும் இரவு நேர பஸ்களில் அதிக கட்டணம் வசூலிக்கும் முறை உள்ளது. இதனால் பெங்களூருக்கு இயக்கப்படும் பகல் நேர பிஆர்டிசி பஸ்களில் பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இதனை கருத்தில் கொண்டு பகல் நேர பயண கட்டணம் குறைக்க கவர்னரிடம் அனுமதி பெறப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிஆர்டிசி மேலாண் இயக்குநர் உத்தரவுப்படி பெங்களூருக்கு இயக்கும் அல்ட்ரா டீலக்ஸ் பிஆர்டிசி பஸ்களில் பகல் நேரத்திற்கு சாதாரண பஸ் கட்டணமாக வசூலிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி புதுச்சேரியிலிருந்து பெங்களூருக்கு காலை பத்து பதினைந்து மணிக்கு புறப்படும் பஸ் மற்றும் பெங்களூருவில் பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு புதுச்சேரிக்கு புறப்படும் பஸ் கட்டணம் ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஐந்திலிருந்து ரூபாய் முன்னூற்றி தொன்னூறாக குறைக்கப்பட்டுள்ளது. வழியில் ஏறி இறங்கும் பயனாளிகளுக்குமான கட்டணமும் சாதாரண பஸ் கட்டணம் வசூலிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவையில் பெண் உட்பட நான்கு பேரிடம் ஒன்று புள்ளி இருபது லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த உத்தமன் இவர் இணையதளத்தில் பொருளை அனுப்புவதற்கு பார்த்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் குளோபல் லாஜிஸ்டிக் நிறுவனத்திலிருந்து பேசுவதாகவும் பொருளை அனுப்ப முன்பணம் அனுப்புமாறும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி உத்தமன் எண்பதாயிரத்தை அனுப்பி ஏமாந்தார். மேலும் ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்பவர் ஹோட்டல் அறை முன்பதிவு செய்ய ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்போது ஆன்லைனில் இருந்த ஒரு நம்பரை தொடர்பு கொண்டு பேசிய போது மர்ம நபர் முன்பதிவு பணம் அனுப்புமாறு பேசியுள்ளார். இதனை நம்பி ஆனந்தகுமார் இருபத்தி ஏழாயிரம் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். தொடர்ந்து மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் பதினேழாயிரம், புதுவையை சேர்ந்த கவிதா ஆறாயிரம் என மொத்தமாக ஒன்று புள்ளி இருபது லட்சம் பணத்தை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரியில் மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி சுயேச்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் பட்டதாரி இளைஞர்கள் மின்துறை தலைமை கண்காணிப்பு அதிகாரியை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஸ்மார்ட் மீட்டரை போஸ்ட் பெய்டு முறையில் செயல்படுத்த அரசு ஒப்புதல் அளித்துள்ளதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் அரசின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மின்துறையில் காலியாக உள்ள எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்களை பட்டதாரி இளைஞர்களை கொண்டு நிரப்ப வலியுறுத்தியும் சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் பட்டதாரி இளைஞர்கள் மற்றும் பொதுநல அமைப்பினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தைக்கு வந்த தலைமை கண்காணிப்பாளர் சண்முகத்தை முற்றுகையிட்டு நேரு எம்எல்ஏ கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். இதனால் அங்கு பதட்டமான சூழல் உருவானது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ நேரு, புதுச்சேரி மின்துறையில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமலும் காலியாக உள்ள இடங்களுக்கு பணியாளர்களை நியமிக்காமலும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு ஒப்புதல் தெரிவிப்பது கண்டனத்திற்குரியது என்றார். மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்த முனைப்பு காட்டும் புதுச்சேரி அரசு மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களை திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு கடமை உணர்வு இருக்கணும். நேற்று சார்ட்ட நான் பேசுறேன், சார் நீங்க சொல்ற பதில் இல்லை, நாளைக்கு நான் வந்து பிரச்சனை பண்றேன்னு சொன்னேன். நான் அதே மாதிரி வந்துட்டேன்னா, அதே மாதிரி நீங்க என்ன செய்றீங்க, நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னாக்கா அந்த வாக்குறுதியை உடனே என்ன செய்யணும், சம்பந்தப்பட்ட அதிகாரியை பார்த்து, உங்களுக்கு வேற அதிகாரியை, சார் நீங்க தான் பதில் சொல்ற இடத்துல இருப்பீங்க, அவங்க கிட்ட போய் எங்களால வேலை செய்ய முடியலைங்க, அப்ப நாங்களும் வீட்டுக்கு போறோம்னாக்கா அவங்க அவங்களாம் வந்து வேலை செய்வாங்க.
புதுச்சேரியில் உள்ள இந்திய ரிசர்வ் பட்டாலியன் ஆயுத கிடங்கு பராமரிப்பு இல்லாமல் மேற்புற கூரைகள் ஆங்காங்கே திடீரென்று சிறு சிறு துண்டுகளாக கீழே விழுகிறது. இதனால் அங்கு பணிபுரியும் காவலர்கள் பயத்துடன் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் படைப்பிரிவில் காவலர்கள் முதல் அதிகாரிகள் வரை உள்ள பணிபுரியும் அவர்களுடைய துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பாதுகாப்பாக வைப்பதற்காக இந்திய ரிசர்வ் பட்டாலியன் ஆயுத கிடங்கு ஒன்று உள்ளது. இந்த ஆயுத கிடங்கு சுமார் இருபது ஆண்டு காலமாக ஒரே கட்டடத்தில் எந்த பராமரிப்பும் இல்லாமல் இயங்கி வருகிறது. தற்போது இந்த கட்டடம் பாழடைந்து மோசமான நிலையில் இருக்கிறது. இப்போது கட்டடத்தின் மேற்புற கூரைகள் ஆங்காங்கே திடீரென்று சிறு சிறு துண்டுகளாக கீழே விழுகிறது. இதுவரை எந்த உயிர் சேதமும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல முறை மேல் அதிகாரிகளும் புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காத்து வருகிறார்கள். இதனால் அங்கு பணிபுரியும் காவலர்கள் பயத்துடன் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் ஐஆர்பிஎன் ஆயுத கிடங்கை புதிய கட்டடத்திற்கு மாற்றியமைக்க வேண்டும் என ஐஆர்பிஎன் காவலர்களுடைய அனைவரும் கோரிக்கையாக இருக்கிறது.
ஆன்லைன் மூலம் கேம் விளையாடி மனமுடைந்த வாலிபர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியாங்குப்பம் அடுத்த மணவெளி தேர்மூட்டி வீதியைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மகன் சத்யபாபு, வயது இருபத்தி ஒன்பது. இவர் ஆன்லைனில் மொபைலில் நண்பர்களுடன் கேம் விளையாடி வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன் அவர் மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று இரவு வீட்டில் தூக்கு போட்டுக் கொண்டார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு டாக்டர் பரிசோதித்து அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தார். அதன் புகாரின் பேரில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியின் சுதந்திர போராட்ட வீரர்கள், ஆக சிறந்த தமிழ் அறிஞர்கள் பற்றி குறும்படம் தயாரிக்க கலை பண்பாட்டுத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத்துறை சிறந்த குறும்படங்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு உதவித்தொகை வழங்க தகுதியான தயாரிப்பாளர்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. புதுச்சேரியின் சுதந்திர போராட்ட வீரர்கள், ஆக சிறந்த தமிழ் அறிஞர்கள், புதுச்சேரி வரலாறு அடிப்படையில் குறும்படங்கள் இருக்க வேண்டும். அதற்கான விவரங்கள் கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் தகுந்த ஆவணங்களுடன் வரும் பதினேழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இத்தகவலை கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள் வரும் பனிரெண்டாம் தேதி முதல் கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து பணிக்கு வர வேண்டும் என நிர்வாக சீர்திருத்தத்துறை கிடுக்குப்பிடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் ஹெல்மெட் அணியாததால் ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இதனால் வரும் பன்னிரண்டாம் தேதி முதல் கட்டாய ஹெல்மெட் சட்டத்தை அமல்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் நிர்வாக சீர்திருத்தத்துறை அனைத்து அரசு துறைகளுக்கும் அவசர சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை மிஷன் ஜீரோ திட்டத்தின் கீழ் உயிரிழப்பினை தடுக்க வரும் பனிரெண்டாம் தேதி முதல் ஹெல்மெட் உபயோகத்தை கட்டாயமாக்க அமல்படுத்த உள்ளது. இருசக்கர வாகனங்கள் வைத்திருக்கும் அனைத்து அரசு ஊழியர்களும் தவறாமல் ஹெல்மெட் அணிந்து பணிக்கு வர வேண்டும். இது உங்களது தனிப்பட்ட பாதுகாப்பின் நலனுக்காக அறிவுறுத்தப்படுகிறது. ஹெல்மெட் இல்லாமல் பைக் ஓட்டினால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும். மேலும் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் மூன்று மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் நிறுத்தி வைக்கப்படும். ஹெல்மெட் அணியாதது குறித்து பொதுப்பணித்துறை நிறுவனங்கள், தன்னாட்சி அமைப்புகள், சொசைட்டிகளில் பணிபுரிபவர்கள் உட்பட அனைத்து அதிகாரிகளின் கவனத்திற்கும் கொண்டு வரப்படும். அனைத்து நிர்வாக செயலாளர்கள், டிஜிபி துறை தலைவர்கள் இதனை உறுதி செய்து கடுமையான நடவடிக்கை எடுப்பர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட மணவெளி கிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்காக எதிர்க்கட்சித் தலைவர் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதி மணவெளி கிராமத்திற்குட்பட்ட வி ஐ பி நகரில் ரூபாய் பதினேழு லட்சத்து அறுபத்தி மூணாயிரம் செலவில் மின்துறை சார்பில் இருநூறு வோல்டேஜில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் சந்திரசேகர், இளநிலை பொறியாளர் ஸ்டாலின் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கட்டிட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரண நிதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட கட்டட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன பேரணி நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் செல்வகுமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பழைய நீதிமன்றம் அருகே இருந்து பேரணியாக சென்றனர். காமராஜர் வளாகம் அருகே வந்த தொழிலாளர்கள் கட்டட தொழிலாளர்களுக்கு மீனவர்களைப் போல் மழைக்கால உதவித்தொகை வழங்க வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்தில் விண்ணப்பித்த உறுப்பினர்களுக்கு உடனடியாக உறுப்பினர் அட்டை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தொழிலாளர் துறை அதிகாரிகள் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் இருபதாம் தேதி காமராஜர் மணி மண்டபத்தில் துவங்குகிறது. கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறையானது சிறுவர்கள், நூலக வாசகர்களுக்கான பல்வேறு காலகட்டங்களில் புத்தக கண்காட்சியை நடத்தி வந்தது. அதேபோன்று இந்த ஆண்டு குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடத்தவுள்ளது. இக்கண்காட்சியில் பங்கேற்க உள்ளூர் மற்றும் வெளியூர் பதிப்பாளர்கள், விற்பனையாளர்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. பதிவாளர்கள், விற்பனையாளர்கள் கொள்முதல் செய்யப்படும் புத்தகங்கள், விளையாட்டுப் பொருட்களுக்கு குறைந்தபட்சம் பத்து சதவீதம் கழிவு அளிக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரும் பதிமூன்றாம் தேதிக்குள் கலை பண்பாட்டுத்துறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என போலீசாருக்கு டிஐஜி சத்தியசுந்தரம் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவான ஒட்டுமொத்த குற்ற வழக்குகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் டிஐஜி சத்தியசுந்தரம் தலைமையில் போலீஸ் தலைமையகத்தில் நடந்தது. சீனியர் எஸ் பி கலைவாணன் முன்னிலை வகித்தார். எஸ் பிக்கள் வீரவல்லபன், வம்சித ரெட்டி, ரகுநாயகம், பக்தவச்சலம் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய டிஐஜி சத்தியசுந்தரம், போலீசார் இரவு நேரத்தில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும், முக்கிய சந்திப்புகளில் வாகன தணிக்கையில் ஈடுபட வேண்டும், இரவு நேரத்தில் போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்தால் பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். பைக் திருட்டு வழக்கு அதிக அளவில் பதிவாகிறது. பைக் திருட்டு வழக்கில் கைது செய்து சிறைக்கு சென்ற நபர் விடுதலையாகி வந்தால் அவர் என்ன வேலை செய்கிறார் என்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் வேறு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவரிடம் தங்களுடைய வழக்குகளில் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பதை விசாரிக்க வேண்டும் என்றார். ரேஷன் கடைகளில் பொது விநியோக திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் மீண்டும் ரேஷன் கடைகள் திறந்து பொது விநியோக திட்டத்தின் மூலமாக உணவுப் பொருட்கள் வழங்கப்படும்.
நேரடி மானிய திட்ட முறை ரத்து செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துவிட்டது என முதல்வர் ரங்கசாமி கூறினார். ஆனால் இதுவரை ரேஷன் கடைகள் திறக்கவில்லை, பொது விநியோக திட்டமும் தொடங்கவில்லை, பொங்கல் பண்டிகைக்கான உணவுப் பொருட்கள் தொகுப்பும் வழங்கப்படவில்லை. மாறாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது தொகை நேரடி மானிய முறையில் வழங்கப்படும் என முதல்வர் அறிவித்திருப்பது மக்கள் நலத்திற்கு முற்றிலும் எதிரானது. பொங்கல் தொகுப்பை பொது விநியோக திட்டம் மூலம் வழங்குவதில் அரசுக்கு என்ன பிரச்சனை? மீண்டும் மீண்டும் ஏன் ஏமாற்று வேலை செய்கிறார்கள்? எனவே நேரடி மானிய முறையில் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது வழங்கும் திட்டத்தை கைவிட்டு ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் தொகுப்பை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் தொகுதியில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் புதிய சாலைகள் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பூஜை செய்து தொடங்கி வைத்தார். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பெரம்பை சாலையில் எஃப் என் நகரில் உள்ள குறுக்கு சாலைக்கு ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி மற்றும் சுல்தான்பேட்டை சஃபா நகர் சாலைக்கு ரூபாய் பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி நான்கில் மதிப்பீட்டில் சாலை என மொத்தம் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச யோகா தின விழாவில் உலக சாதனை படைத்த கடலூரை சேர்ந்த யோகாசன ஆசிரியர் பனிக்கட்டிகள் மீது யோகாசனம் செய்தது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி மாநிலத்தில் இதுவரை எச்எம்பிவி பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை என்று புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பெங்களூரு இடையிலான பிஆர்டிசி அல்ட்ரா டீலக்ஸ் பகல் நேர பஸ்ஸின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. புதுவையில் பெண் உட்பட நான்கு பேரிடம் ஒன்று புள்ளி இருபது லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.